துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கின்ற அதே நேரத்தில் 6, 8, 12 பாவங்கள் வலிமையாக இருக்கின்ற நல்ல மாதங்க. அந்த மாதம் எதிர்ப்புகள் கூட விலகிடுங்க. 12ஆம் பாவகம் மிகப்பெரிய அளவில் வலுவாக இருக்கிறது. பயணங்கள் அடிக்கடி இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு அடிக்கடி போக முடியும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணுன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. எல்லா நிலைகள்லையும் படிப்படியாக முன்னேற்றங்கள் மாற்றங்கள் வரக்கூடிய எதிர்பாராத தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி நட்புகள் உறவுகளிட்டே ஒரு இணக்கமான சூழல்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அருமையான மாதங்க துளாராசிக்காரர்களுக்கு. பெண்கள் சார்ந்த தொழிலமைப்புகள் கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வாய்ப்புகள் வரும். ஒரு பெண்கள் மட்டுமே போடக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸு, பெண்கள் மட்டும் போடக்கூடிய காது கீது ஜிமிக்கி கிமிக்கி இந்த மாதிரியான விஷயங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க இல்லையா, ஃபேன்சி ஐட்டம் மேனுஃபேக்சரர்ஸ் மற்றும் விற்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதிகம் பெண்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் குறைந்த ஆண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகம் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கும். எல்லா நிலைமைகள்லையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பாக்கியாதிபதி நீச்சமாகி 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறாரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து பணவரவுகள் வரக்கூடிய தன்மைகளைத்தான் அவர் கொடுப்பாரே தவிர அவர் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருப்பது மிகப்பெரிய யோக பலன்களான ஒரு அமைப்பு. சிக்கனமாக இருப்பவர்களுக்கு நல்ல சேமிப்புகள் வரக்கூடிய நிலைமை இருக்கும். அதாவது வரவுக்கு மிஞ்சின, அதாவது செலவுக்கு மிஞ்சின வரவுகள் இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டுங்க. உங்களுக்கு உண்மையிலேயே தேவை ஒரு 15,000 ரூபா தானா 20,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஒரு 5,000 ரூபா மிச்சம் பிடிக்கலாம். அவன் 6ஆம் இடத்துல இத்தனை பெரிய கிரகங்கள், குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினையான ஒரு அமைப்பு. அதிலும் குறிப்பாக அரசு தேர்வு போன்றவைகளை எழுதி கொண்டிருப்பவர்கள், அரசாங்க அதிகாரிகளிடம் அனுகூலத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்கள், சம்பள உயர்வு எதிர்பார்ப்பவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகே மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்திற்கு சூரியன் வந்துடுறாரு. ஒரு மார்க்கு, அரை மார்க்கு, கால் மார்க்கு, 2 மார்க்குலன்னு போனால் கவர்மெண்ட் உத்தியோகம் இந்த மாதம் இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் உங்களுக்கு வந்துவிடும். எதை பற்றியும் பெருசாக வந்து துளாராசிக்காரர்கள் நினைக்க வேண்டாம். ராசிநாதனுடைய உச்சம் என்பதே ஒரு நிலையில் எல்லாவற்றையும் தன்னம்பிக்கையோடு நீங்கள் லாவகமாக கையாளுகின்ற ஒரு சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். குடும்பம் நிம்மதியாக இருக்கும். திருமண உறவுகள் நன்றாக இருக்கும். திருமணம் நடக்கும். ஃபஸ்ட்டு மேரேஜ் ஒரு மாதிரி கெட்டு போனவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடத்துகிறவங்களுக்கு அதுக்கான செகண்ட் மேரேஜ் அமைப்புகள்லாம் நல்ல தெளிவாகவே இருக்குது. பிரிந்த குடும்பம் மீண்டும் இணையக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் இப்போது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வரக்கூடிய சுப மாதமாக அமைந்திருக்கிறது 2025 மார்ச் மாதம்.